அப்துல் கலாம் மிகவும் நேசித்த இசை மற்றும் பாரம்பரிய வீணையுடன் அவரது உருவச்சிலை வடிவமைக்கப்பட்டதில் எந்த தவறும் இல்லை என்று மத்திய இணையமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். காரைக்குடியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அப்துல் கலாம் அனைத்து மதத்தையும் உயர்வாக கருதினார் என்றும் பைபிள், குரான், பகவத்கீதை மூன்றையும் அவர் பயின்றுள்ளார் என்றும் குறிப்பிட்டார். மேலும் கலாமை உண்மையாக நேசித்தவர்கள் அவர் நினைவிடத்தை விமர்சிக்க மாட்டார்கள் என கூறிய பொன்.ராதாகிருஷ்ணன், அப்துல் கலாம் நினைவிடத்தை கட்சிகள் அரசியலாக்குவதை தாம் விரும்பவில்லை என்று தெரிவித்தார்.
பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு இதுவரைக்கும் இந்தியாவில் யாருக்கும் இல்லாத அளவுக்கு மிகச்சிறப்பான முறையிலே நினைவிடத்தை எழுப்பியிருக்கிறார். அதில் அவருடைய சிலை அவர் மிகவும் நேசித்த அந்த வீணையோடு கூட அமைக்கப்பட்டிருக்கு. அவர் வாசித்த வீணை அதுவும் அந்த நினைவிடத்தில் உண்மையான வீணையும் கூட வைக்கப்பட்டிருக்கு. இதில் வேறொரு கண்ணோட்டம் ஏன் கொண்டு வர்றாங்க அப்படின்னு புரியல.